நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் 31வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். அரச போகமான வாழ்வு, திரிசூலம், மூவிலை வேல், சிறப்பு விளக்கம், அதிர்ஷ்ட குறிகள். இப்போ நம்ம கையில் ஒரு நிறைய பேருக்கு இந்த திரிசூலம் காணப்படுகிறது. கையில் எங்கு திரிசூலம் கண்டாலும் இந்த பலன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சார் நீங்கள் சொல்றீங்க எனக்கு திரிசூலம் இருக்கு, எனக்கு வந்து அந்த பலன் நடக்கவே இல்லையே, ஒரு அரச போகமான வாழ்வு நான் வாழவே இல்லையே, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. உங்களுக்கான விளக்கம் இதில் டீட்டெயிலாக கொடுக்க போகிறேன். இது சிறப்பு விளக்க பகுதி, பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ நம்ம கையில் 31வது பகுதிக்கு வந்திருக்கோம். அரச போகமான வாழ்வு, திரிசூலம், மூவிலை வேல், சிறப்பு விளக்கம், அதிர்ஷ்ட குறிகள். நம்ம கையை பொறுத்தவரையிலும் எந்த இடத்துல திரிசூலம் அமைப்பு, இப்படி திரிசூலம் இருந்தால், இந்த திரிசூலம் இருந்தால் மூன்று இலை வேல் இருந்தால் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, ஆன்மீக துறையில் சிறந்தவராக, பக்தியில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அதாவது இந்துக்களாக இருந்தால் சக்தி மேல், சிவன் மேல் அபரிமிதமான ஒரு பக்தி இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வேறு மதத்தினராக இருந்தால் அந்த மதத்தின் தெய்வங்களை ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். பொதுவாகவே ஆன்மீகம் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இன்னும் சொல்லப்போனால் இதில் ப்ளஸ் பாயிண்ட் நிறைய இருக்கும். வள்ளல் தன்மை நிறைய இருக்கும். அதாவது பாரி வள்ளல் இருக்கார் இல்லையா, முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல், பாரி வள்ளல் மாதிரி வள்ளல் குணம் இருக்கிறதெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மனோ சூழ்நிலை உருவாகும். இந்த திரிசூல் அமைப்பு இருந்தால் வள்ளல் தன்மை உருவாகும். அரச போகமான வாழ்வு கண்டிப்பாக கிடைக்கும். எங்கு திரிசூலம் இருந்தாலும் அரச போகமான வாழ்வு கிட்டுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நம்ம குரு மேட்ல ஒரு திரிசூலம் நான் போட்டிருக்கேன் பாருங்க. இதே மாதிரி திரிசூலம் இருந்தால், குரு மேட்டில் திரிசூலம் இருந்தால் ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். First point. ரெண்டாவது பாயிண்ட், கணவன் மனைவி உறவு இணை பிரியாமல் இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் அதிகமாக இருக்கும். சண்டை வராது சார், அப்படியே சண்டை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. புரிந்து கொள்ளும். கணவனுடைய கையில் இருந்தாலும் மனைவியோட கையில் இருந்தாலும் குடும்பத்தை புரிந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த திரிசூலத்துக்கு பக்கத்துல ஒரு பெருக்கல் ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கு சார். ஸ்டார் மாதிரி, ஸ்டாரும் இந்த குருமேட்டில் ஸ்டாரும் திரிசூலமும் இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு.
ஏழ்மையில் பிறந்தவர்களுக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உயர்ந்த இடத்தில் தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள ஒரு வரனையோ வதுவையோ திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. திடீர் செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு. திருமணத்துக்கு பிறகு படிப்படியான வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உயர்ந்த இடத்து சம்பந்தம். இந்த திரிசூலமும் ஒரு ஸ்டார் குறியும் இருந்தால் குருமேட்டில் ரெண்டும் சேர்ந்து இருந்ததுன்னா உயர்ந்த இடத்தில் திருமணம், அந்தஸ்து உயர்வு, பொருளாதார உயர்வு எல்லாமே ஏற்படும். அதே மாதிரி இப்ப நம்ம குருமேட்டில் இருதய ரேகையிலிருந்து ஒரு திரிசூலம் வந்திருக்கு சார். இருதய ரேகை மூலமாக திரிசூலம் இருந்தால் வள்ளல் தன்மை அதிகமாக இருக்கும், இரக்கம் அதிகமாக இருக்கும், பாசம் அதிகமாக இருக்கும், காதல் அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக நல்ல செல்வ பிராப்தி வந்து வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருப்பார். புகழோடு செல்வத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகையில திரிசூலம் இருந்தாலோ சனி மேட்டில் திரிசூலம் இருந்தாலோ மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த ஒன்று வந்து குருமேட்டை நோக்கி இருக்கு, ஒரு கிளை வந்து சூரிய மேட்டை நோக்கி இருக்கு, ஒன்று வந்து சனி மேட்டை நோக்கி இருக்கு. அப்போ மூன்று கிளைகள் வரும் பொழுது குருனாவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம காணொலியை பார்க்குறோம், அதிகாரம் உள்ள ஒரு பதவி மூலமாக வருமானம் வரும். சூரியனாவே புகழோடு செல்வம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சனி மேட்டுக்கு வரும்போது வேலையினால் செல்வம். அப்ப மூணு செல்வமும் சேர்ந்து வரும். ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவியில இருப்பாரு, நல்ல வருமானம் வரும், புகழோடு வருமானம் வரும். புகழோடு வருமானம் அதிகாரம் உள்ள பதவியில் இருந்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் நம்ம கணக்கு பண்ணணும். சரிங்களா? ஈஸியா புரியுற மாதிரி நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்ம சூரிய மேடு, சூரிய மேட்டில் இருந்தாலோ இல்ல சூரிய ரேகையில் முடிவில் இந்த மாதிரி திரிசூல அமைப்பு இருந்தாலோ மிகவும் சிறந்த அமைப்பு. திடீர்னு வருமானம் வரும். திடீர்னு எந்த வயசுல, ஒரு 50 வயசுக்கு மேல திடீர் செல்வ பிராப்தி, திடீர் வருமானம், பங்குச்சந்தை வருமானம், உயில் மூலம் வருமானம், திடீர்னு வருமானம் வந்து புகழோடு செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்போ புதன் மேட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, வியாபார வெற்றியை குறிப்பதற்கு பேச்சுத்துறை வெற்றி, ஆன்மீகம் மூலமாக, ஆன்மீக பேச்சாளர் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பேச்சுத்துறை மூலமாக வாழ்வில் நல்ல ஒரு செல்வ பிராப்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நம்ம புத்தி ரேகை எடுத்துங்க. புத்தி ரேகை செவ்வாய் மேட்டில் இந்த மாதிரி திரிசூல அமைப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. புத்தி ரேகையில திரிசூல அமைப்பு இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. ஒன்று புதன் மேட்டை பார்க்குது, ஒன்று சந்திரன் மேட்டை பார்க்குது, ஒன்று செவ்வாய் மேட்டை பார்க்குது. செவ்வாய் வீரம், சந்திரன் கற்பனை, புத பகவான் வியாபாரத்தின் மூலமாக வெற்றி. அப்ப இந்த புத்தி ரேகை இப்படி இருந்ததுன்னா அவர்களுக்கு குறைவில்லாத செல்வம், நல்ல விவேகமான மனம் இருக்கும், கற்பனையோடு மனம் இருக்கும், பணம் சம்பாதிக்கணும்னு எண்ணம் இருக்கும், புத்தியை கொண்டு வாழ்வில் சிறந்த நிலையை அடைவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த செவ்வாய் மேட்ல திரிசூலம் இருந்தாலும், இதுவும் செவ்வாய் மேடு தான், செவ்வாய் மேட்ல திரிசூலம் இருக்கு. தனியா ஒரு திரிசூலம் இருந்தா தியாக எண்ணம் இருக்கும், மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கும், வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார். சரிங்களா? செவ்வாயும் பார்த்துட்டோமா? அதுக்கப்புறம் இப்ப சந்திரமேடு, சந்திரமேட்டில் ஒரு திரிசூல அமைப்பு இருக்கு சார். இதெல்லாம் ரேர் அமைப்பு. சந்திரமேட்டில் திரிசூலம் இருப்பது மிகவும் கஷ்டமா இருக்கு. யாரோ ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அவர்கள் நீரினால் செய்யக்கூடிய விவசாயம், நல்ல மனசு இருக்கும். சந்திரனாவே மனம், தியாக உணர்வோடு அரசபோகமான வாழ்வு, வியாபாரம், அதாவது நிலவளம், விவசாயம் மூலமாக, தண்ணி இல்லையா, தண்ணி. இப்போ செவ்வாயும் சந்திரனும் நல்லா இருக்கு, அங்கே ஒரு திரிசூலம் இருக்குன்னா விவசாயத்தில் மிக பெரும் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு. தியாக உள்ளம் இருக்கும். எங்கு தோன்றினாலும் அரச போகமான வாழ்வு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ கேது மேட்டில் திரிசூலம் இருக்கு. இது கேது மேடு. இப்போ விதி ரேகையில 3 திரிசூலம் இருக்கு. ஆன்மீக உணர்வோடு இருப்பார். அவர் இளமையில ஆன்மீக உணர்வு இல்லைனாலும் 50 வயதிற்கு மேல் ஆன்மீக உணர்வு, திடீர் வருமானம், திடீர் செல்வ பிராப்தி, சந்தோஷமாக வாழ்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். இப்ப சுக்கரமேட்டில் திரிசூலம் இருக்கு சார். வள்ளல் தன்மை, எதை கேட்டாலும் யார் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு தியாக உள்ளம் படைத்தவராக இருப்பார். இப்ப நம்ம ராகு மேட்டை பார்த்துருவோம். ராகு மேட்டில் இப்படி இருக்கு சார். இப்படி ஒரு திரிசூல அமைப்பு இருக்கு. அப்போ அந்த விதி ரேகையிலிருந்து கிளை வருதுன்னா அந்த வயதில் இன்னொரு வருமானம், இன்னொரு செல்வ பிராப்தி ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. வருமானம் அதிகப்படும். வேறு விதமாக திரிசூலம் இருந்தால், வெட்டு துண்டு ரேகையை வந்து பாதிக்காத அளவில் திரிசூலம் இருந்தால் அரச போகமான வாழ்வு. அந்த திரிசூலம் மூன்று வேல் மாதிரி இப்படி இருக்குல்ல, இந்த மாதிரி இருந்ததுன்னா அதிர்ஷ்ட குறிகள்ல மிகவும் சிறந்த குறி. சார் என் கையில இருக்கு சார், நீங்க சொல்ற மாதிரி நான் அரசபோகமாவே இல்லை அப்படின்னா அது எப்ப சார் நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு எப்பொழுது சூரிய ரேகை ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. சூரிய ரேகை ஆரம்பம் ஆகும் வயது, ஒரு சில பேருக்கு இந்த இறுதி ரேகையில தான் ஆரம்பிக்கும் சூரிய ரேகை. அந்த 50 வயசுக்கு மேலே அவங்களுக்கு டாப் பொசிஷன் போகிறது, டாப் கியர் போட்டு வாழ்க்கையில நல்ல ஒரு அரசபோகமாக ஒரு நல்ல வாழ்வு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ சூரிய ரேகையே இல்லை சார் அப்படின்னா எப்போ சார், எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது? நம்ம ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகையிலிருந்து மேலே கிளை இறம்பும் சார். எந்த வயதில் ஆயில் ரேகையிலிருந்து கிளை இறம்புதுன்னு பாருங்க. இல்லைன்னா புத்தி ரேகையிலிருந்து கிளை இறம்பும், இல்லைன்னா இருதய ரேகையிலிருந்து கிளை எழும்பும். இந்த மாதிரி வயதுகளில் உங்களுக்கு முயற்சி, உங்க சுய முயற்சியினால் வாழ்வில் ஆன்மீக உணர்வு, அரசபோகமான வாழ்வு, புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? முதல் தரமான யோகம்னா இந்த சூரிய ரேகை எப்பொழுது தோன்றுகிறதோ, ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை புத்தி ரேகையிலிருந்து வரும் சார். இந்த 30 வயசுக்கு மேலேயே டாப் பொசிஷனுக்கு வந்துருவாங்க. ஒரு சில பேருக்கு கீழே இருந்தே இருக்கும். கீழே இருந்தே இருந்ததுன்னா இந்த திரிசூல அமைப்பு எங்கு கையில் இருந்தாலும் சூரிய ரேகை வரும் வயதிலிருந்து அவர் டாப் பொசிஷனுக்கு வந்துருவாங்க. சப்போஸ் சூரிய ரேகை என் கையில் இல்லை சார் அப்படின்னா எந்த ரேகையில் இருந்தாலும், இப்போ இருதய ரேகையில் இருந்தால் தியாக உணர்வு, காதல், அன்பு மூலமாக வாழ்வில் வெற்றி பெறுவார். புத்தி ரேகையில் இருந்தால் புத்தியை கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுவார். விதி ரேகையில் இருந்தால் விதியை, அதாவது ஆன்மீக உணர்வோடு வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. எந்த மேட்டில் இருந்தாலும் அந்த மேட்டோட பலன்கள் அதிகப்படும். குரு மேடுனாவே ஒரு அதிகாரம் உள்ள பதவி மூலமாக வருமானம் வரும். எப்ப சார் வரும்? மோஸ்ட்லி வந்து படிப்படியான முன்னேற்றம் வந்து இந்த ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை வரும் வயதிலோ, புத்தி ரேகையில் மேலெழும்பக்கூடிய கிளை வரும் வயதிலோ, இறுதி ரேகையில் மேலெழும்பக்கூடிய கிளை வரும் வயதிலோ, அல்லது சூரிய ரேகை வரும் வயதிலோ நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. இது எதுவுமே இல்லை சார் திரிசூலம் இருக்குதுன்னா மனசு நல்லா இருக்கும். மனதினுடைய உந்து சக்தியின் மூலமாக வாழ்வில் கண்டிப்பாக ஒரு அரசபோகமான வள்ளல் தன்மையான ஆன்மீக உணர்வோடு வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு உங்களுடைய சுய முயற்சியினால். இப்படிதான் நம்ம முடிவு பண்ணணும். ஆக மொத்தம் இந்த அதிர்ஷ்ட குறியாகப்பட்ட திரிசூலம் என்று சொல்லக்கூடிய மூவிலை வேல் உங்கள் கையில் இருந்தால் அம்பாளுடைய அனுகிரகம் உண்டு, சிவனுடைய அனுகிரகம் உண்டு. வாழ்வில் எப்படி ஏனும் நீங்கள் கண்டிப்பாக உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு இருப்பாங்க. 50 வயசுக்கு மேலே டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி, உங்களுடைய சுய முயற்சியினால் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் சொன்னதெல்லாம் பார்த்துங்க. குருமேட்டில் இருந்ததுன்னா சிறப்பான அமைப்பு, எல்லாரும் சந்தோஷமா இருக்கும், அதன் மூலம் வருமானம் வரும். இப்படிதான் நம்ம முடிவு பண்ணணும். உங்க கையை பாருங்கள், திரிசூலம் உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக 50 வயதிற்கு மேல் நீங்கள் ஒரு பெரிய உயரிய பதவி, அந்தஸ்து, ஆன்மீக உணர்வோடு வள்ளல் தன்மையோடு வாழ்வில் உயர்வீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.